நமது ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலையும் நாம் தமிழர் கட்சி அதிகப்படியான வளர்ச்சிக்கு போனது அப்படிங்கிறது ஒரு காலத்தில் உண்டு, நம்ம மாற்றுக்கிறது இல்லை. சாந்தன் பேரறிவாளன் முருகன் உட்பட ஏழு பேர் விடுதலைக்கு நாம் தமிழர் கட்சி முன் நின்று போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தியது. அதில் உண்மையாகவே பொதுநலம் இருக்கிறதுன்னு நாம் நம்பணும். நாமளும் அந்த காலகட்டத்தில் நாம் தமிழர் கட்சியில் திருச்சி மாவட்டத்தில் மண்ணச்சநல்லூர் ஒன்றிய செயலாளராக இருந்தேன், செயல்பட்டேன், பணியாற்றினேன், மாற்றுக்கிறது இல்லை. இதே சீமான்ட்ட நான் இரண்டு முறை பத்திரிகையாளராக இருக்கும்போது பேட்டியும் எடுத்திருக்கிறேன். ஆனால் அந்த கட்சி வளர்ச்சி நிலைக்கு செல்ல செல்ல அது முத முதல்ல தொடங்கப்பட்டதுக்கு உண்டான ஒரு இது என்னன்னா, அது ஒரு வாட்ஸ்அப் குழு மாதிரி தான் தொடங்கப்பட்டது. நாம் தமிழர் கட்சி தனிப்பட்ட முறையில் சீமான் வந்து பொதுச் செயலாளராகவோ மற்றவங்க அவைத்தலைவர் பொருளாளர்னு தமிழ்நாட்டு அரசியல் சூழ்நிலைக்கேற்ப ஒரு அரசியலை முன்னெடுத்து செல்லவில்லை. இன்னும் சொல்லப்போனால் நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சியை தொடங்கணும்னு சீமான் நினைக்கல. அதுதான் விஷயம். இங்கே இந்த கட்சியை தொடங்கணும்னு நினைச்சது புதுக்கோட்டையில இருந்த விடுதலை புலி அமைப்புல மூன்றாண்டு காலமாக இருந்த அண்ணன் வீரப்பனோடு இரண்டு ஆண்டு காலம் அந்த படையில இருந்த சுப முத்துக்குமார் அவர்களும் இன்னும் பலரும் வந்து தடா சந்திரசேகர், சாகுல் அமீது, இன்னும் பலர் வந்து இதில் வந்து இருக்காங்க. ஒரு ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு அட்மின் இருப்பாங்க. சில குரூப்பில் பார்த்தீங்கன்னா பத்து பேர் இருப்பாங்க. அதுபோல் ஒரு பத்து பேர் சேர்ந்து ஆரம்பித்த கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. சீமானுடைய தம்பிகள் தும்பிகள் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். சில பேர் இதில் வாசகத்தில் வந்து எழுதுறீங்க, டேய் நீ தமிழன் கிடையாதுடா, நீ சுத்த தமிழன் கிடையாதுடா. சுத்த தமிழன் என்ன நெத்தியில் எழுதியிருக்குமா என்ன? அல்லது ரத்தத்தில் வந்து தமிழன் வருமா? எல்லாத்துக்குமே சிவப்பு ரத்தம் தான். சாதி, மதம், இந்தியன், தமிழன், தேசியம், திராவிடம், தமிழ் தேசியம் என்பதெல்லாம் மனிதன் பிறக்கும் போது இருந்ததில்லை. பிறக்கும்போது அம்மனமாக தான் பிறக்கிறோம், போகும்போது அம்மனமாக தான் போகிறோம். வாழ்க்கையினுடைய தத்துவார்த்தங்கள் எல்லாம் தெரிந்து கொண்ட சீமான் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய சில அறிவார்ந்தவர்கள் எல்லாம் நீ என்ன தமிழனா, அவனா, இவனா அப்படிங்கிறது மாதிரியான விமர்சனங்களை வைக்கிறீங்க. இந்த பத்து பேர் கொண்ட வாட்ஸ்அப் குழு மாதிரி தொடங்கினாங்க நாம் தமிழர் கட்சி. இதில் ஒவ்வொருத்தரா அந்த பத்து பேர்ல இன்னைக்கு யார் யார் இருக்காங்க? சுபமுத்துக்குமார் படுகொலையில சீமானுடைய பெயரும் சந்தேகத்தின் அடிப்படையில் இருக்கிறது. இன்னைக்கு வடகாடு பகுதியில் போய் புதுக்கோட்டையில் கேட்டீங்கன்னா சீமானுக்கு ஒரு கெட்ட பேர் இருக்கு. சுபமுத்துக்குமார் படுகொலை செய்யப்பட்டதில் சீமானுடைய பெயரும் சந்தேகப்பட்டியலில் இருக்குது. இதை மறுக்க முடியுமா? முதல்ல நடுநிலையான ஒரு கருத்துக்களை நீங்கள் தெரிவிச்சுக்கோங்க. சினிமா துறையிலிருந்து வந்தவர்களே முதலமைச்சரானது எம்ஜிஆர் மட்டும்தான். அவருக்கு அப்புறம் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். வேற யாரும் இனிமேல் விஜயோ சீமானோ யாருமே கால் பதிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அப்படியான வாய்ப்புகளை ஏற்படுத்தி இருக்கணும்னா இந்த பத்து பேர்த்து நீ இந்த பத்து பேர் கொண்ட வாட்ஸ்அப் குரூப் மாதிரி தொடங்கினாங்க இல்லையா, ஏன்னா அவங்களுக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருந்தா அந்த கட்சியை கொண்டு போயிருக்கும். இந்த கட்சியில ராஜா அம்மையப்பன் சொல்லி இப்போ ஒருத்தர் கோயம்புத்தூர்லேருந்து ஒருத்தர் கட்சியிலேருந்து விலகியிருக்காரு. அதுக்கு முன்னாடி கல்யாண சுந்தரம், ராஜீவ்காந்தி, திலீபன், வெற்றிக்குமரன், தியாகராஜன், அடுத்து வந்து ஜெயசீலனுக்கும் அது மாதிரி தான். ஜெயசீலனையும் போய் புதுக்கோட்டையில் அவர் கால் விபத்தாகும்போது ஜி சீமான் உடனடியாக போய் விசாரிக்கல, நலம் விசாரிக்கல.
இப்படியான சூழல்களும் இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி அடுத்த அதிகாரத்திற்கு வரணும், கட்சி கட்டமைப்புக்கு வரணும், தமிழ்நாட்டில் தமிழ் கலாச்சாரத்தின் அடிப்படையில் இந்த கட்சிகளுக்குள்ள இந்த கட்சி இருக்கணும் அப்படின்னா நடுநிலையான ஒரு அரசியலை செஞ்சிருக்கணும். செய்யலை. மாட்டுக்கறி தின்னு ஜிம்முக்கு போங்கிறது சைவ வெள்ளாளர்கள் யார் ஓட்டு போடுவாங்க? சிவபக்தர்கள் யார் ஓட்டு போடுவாங்க? போட மாட்டாங்க. தமிழ்நாட்டு கலாச்சாரத்தோடு மாட்டுக்கறி ஒன்றி ஒன்றி போனதான்னா கிடையாது. ஆனால் மாட்டுக்கறி தின்னு ஜிம்முக்கு போங்கிறார். சிவனை வந்து பறையன்னு சொல்றாரு. அப்போ அது எப்படி மற்ற சமுதாயம் எப்படி ஏற்றுக்கும்? சரி, அந்த பறையர் சமுதாயம் முழுவதுமாக நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுமான்னா கிடையாது. முஸ்லீமுக்கு ஆதரவாக கட்சி நடத்துறாரு சீமானு. ஆரம்பத்துலேருந்து அப்படி தான் நடத்துறாரு. முஸ்லீம்களை ஒரு மூணு சதவீதம் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்களா? இப்போ ஹிமாயின்லேருந்து பாத்திமா பர்கனாவிலேருந்து எல்லாமே நீங்கள் தேர்தல் களத்தில் நிறுத்துறீங்க. அது கூட பாத்திமா பர்கனாவுக்கு தேர்தலில் சீட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி கயல்விழி வந்து ஒரு உள்குத்து வேலை பண்ணதாக சொல்கிறாங்க. ஆக அந்த முஸ்லீம் நிற்கிற தொகுதியில் முஸ்லீம்கள் வந்து ஒரு மூணு சதவீதம் ஓட்டு போட போகிறாங்களா? நிச்சயமாக ஓட்டு போட மாட்டாங்க. ஓட்டு போடக்கூடாதுங்கிறது நமக்கு நோக்கம் கிடையாது. அவர்களுக்கு ஒரே எதிரி பாரதிய ஜனதா கட்சி. அப்போ திமுக அவங்க காலங்காலமாக அடிமையாக தான் இருந்துகிட்டு இருக்காங்க. மாற்று கருத்துல நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து சுத்த தமிழர் கிடையாது அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் இருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் தமிழர் கிடையாது, அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் தமிழச்சி கிடையாது. அப்படிங்கும்போது அவர்களை பற்றி ஏன் நீங்கள் முதலமைச்சராக தேர்வு பண்ணீங்க? அவங்க கீழ்கட்டமைப்புகளை வடிவமைப்பு செய்தார்கள், கிளை செயலாளர்களை கட்டமைப்புகளை ஏற்படுத்தினார்கள். அந்த கட்டமைப்புகளை நாம் தமிழர் கட்சி ஏற்படுத்தாத காரணத்தினால் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட, ஒரு கவுன்சிலர் கூட, ஒரு நகராட்சி தலைவர் கூட, ஒரு மாநகராட்சி தலைவர் கூட பிடிக்க முடியவில்லை. கீழ்கட்டமைப்புகள் கீழே பேஸ் மட்டம் எந்த அளவுக்கு இருக்கோ அதை பொறுத்து தான் அந்த கட்டடம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே போல் நாம் தமிழர் கட்சியில் கிளை பொறுப்பாளர்கள் இல்லை பெரிய அளவுக்கு. இப்போ நான் இருக்கிற ஊரில் எத்தனை பேர், ஒரு முந்நூறு ஓட்டு இருக்கு, முந்நூறு ஓட்டில் எத்தனை பேர், ஒரு நாலு பேர் கூட ஓட்டு போட மாட்டாங்க. அப்போ அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடுகளுக்கு பொறுப்பாளர்கள் போடணும். என் நான் வந்து நாம் தமிழர் கட்சியில் ஒன்றிய செயலாளராக இருக்கும்போது இதே திருச்சியில் இருக்கக்கூடிய பிரபு, நீங்கள் பத்திரிகையில் இருக்கீங்க, உங்களுக்கும் கட்சிக்கும் ஒத்து வராது, ஒதுங்கி இருங்கன்னாரு. அரசியலில் இருக்கக்கூடிய அந்த சூழல் சீமானவர்களையும் நமக்கு தம்ம தகவல்லாம் எதுவும் போகாது, இப்படி உள்குத்து வேலை பண்ணுறாங்க. தன்னை மட்டுமே வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற வெறி இருக்கிறதே தவிர கட்சியை வளர்த்து கொள்ள போ வேண்டும் என்ற ஒரு வெறி கிடையாது. இதே திருச்சி மாவட்டத்தில் திருவரங்கம் பகுதியில் ஒரு நாடார் ஒருத்தர், இது எங்களுக்கு நாடாருக்கான கட்சி அப்படின்னு சொல்லி அவர் பேசின ஆடியோலாம் என்கிட்ட வந்துச்சு. சீச்சி, இது வந்து ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு, நம்ம வாழ்க்கையை நம்ம வீணடிச்சுக்க வேண்டாம் அப்படின்ட்டு நம்மெல்லாம் ஒதுங்கிட்டோம். இது போல ஒதுங்கி கொண்டால் நல்லது. பலர் வந்து சொந்த கைகாசு போட்டுக்கிட்டு மாதம் மாதம் வாங்குற சம்பளத்தில் பதாக வைக்கிறதும் நோட்டீஸ் ஓட்டுறதும் நிறைய வேலைகள், நிறைய பணத்தை விம் விரயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு அவங்க குடும்பத்தில் கெட்ட பேர் வரும். இந்த நாம் தமிழர் கட்சிக்கு உழைச்சி உனக்கு என்ன கிடைச்சிச்சும்பாங்க. பணம் இருக்கிறவன் செலவு பண்ணுறதுங்கிறது வேற. இப்போ பெரம்பலூர் தொகுதியில் சாந்தின்னு ஒருத்தவங்க நின்னாங்க, திருச்சியில் வினோத்துன்னு ஒருத்தவங்க நின்னாங்க. அவங்களாம் எங்கே எங்கே போனாங்க? தேர்தலில் நாம் தமிழர் கட்சியில் ஒரு தூரம் நிற்கிறவங்க ஏதோ கருப்பு பணத்தை வந்து வெள்ளை பணம் ஆக்கிறதுக்கோ இல்லை அந்த பணத்தை வந்து ஏதோ செலவின கணக்கு காமிக்கிறதுக்கோ பெரும் பெரும் பணக்காரர்களை பிடிச்சி நாம் தமிழர் கட்சியில் சீமான் நிறுத்துறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலும் இருக்குது. நாம என்ன சொல்றோம்னா, நாம் தமிழர் கட்சி வளர வேண்டிய கட்சி. தமிழ் தேசியம் என்று இந்த நாட்டிற்கு, இந்த தமிழ்நாட்டிற்கு தேவைதான், மாற்று கருத்தில்லை. ஆனால் இந்த நாம் தமிழர் கட்சியை பொறுத்த மட்டும் எத்தனை பேரை இந்த வாட்ஸ்அப் குரூப் பத்து பேர் சேர்ந்து தொடங்கினாங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா? பத்து பேர் கொண்ட குழுவா தொடங்கினாங்க இல்லையா? அதுல முக்கியமான தளபதிகள்லாம் இந்த கட்சியில எங்கே இருக்காங்க? சுபமுத்துக்குமார் படுகொலை செய்யப்பட்டால் பட்டார், அதில் வந்து சீமானுடைய பேர் சந்தேகத்தின் அடிப்படையில் இருக்குது அப்படின்னு வடகாடு பகுதியில் சொல்றாங்க. அது ஐயா காளிமுத்து அவர்களுக்கே, யாரு, சுபமுத்துக்குமாருடைய மாமனார் அவர்களுக்கே இது தெரியும். தெரிந்ததுனால தான் அவர் வந்து சில வாழ்வியல் முறைகளில் துரைமுருகன் போன்ற பல்வேறு சம்பவங்கள் நடந்தது. அது உள் விவகாரம், அதுக்குள்ள நம்ம ரொம்ப போகலை. ஆனால் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த மட்டும் இந்த தமிழ்நாட்டிலே கொஞ்சம் வளர்ந்து, அதுவும் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு நாலஞ்சு பேர், பத்து பேர், இருபது பேர் உள்ளே போகணும். ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட நீங்கள் உள்ளே போக முடியாத ஒரு நிலை இருக்கிறது என்று சொன்னால், அப்போ நாம் தமிழர் கட்சியை நம்பி உழைத்து கொண்டு இருக்கிறவர்களுடைய வாழ்க்கை என்ன ஆவறதுங்கிறது தான் கேள்வியாக இருக்கு. நாம் தமிழர் கட்சி இந்த நாற்பது நாடாளுமன்ற தொகுதியில் நீங்க நாற்பது தொகுதியிலையும் நின்னுங்க, ஒரு அஞ்சு தொகுதியை கூடுதல் கவனம் செலுத்தி திமுக அதிமுக கிட்ட நாம் தமிழர் கட்சி ரகசிய உடன்பாடு வைத்துக் கொள்ளாமல் இல்லை. பணம் வாங்குறது கொடுக்கறது எல்லா தேர்தலையுமே உண்டு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வேலுமணி கிட்ட முப்பது கோடி ரூபா வாங்கினாருன்னு நம்ம தான் தொடர்ந்து செய்தியை போடுறோம். தொண்டாமுத்தூர் தொகுதியில் கடைசி வரலையும் ஆள் நிப்பாட்டவே இல்லை. கடைசியில கொண்டு போய் கடைசி நேரத்தில் ஒரு இஸ்லாமியரை நிப்பாட்டுறாரு. அங்கெல்லாம் இஸ்லாமியரை நிப்பாட்டினா வேலைக்கு ஆகுமா? ஏன்னா மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில திமுகவிலையும் முத்தரையர் நிப்பாட்டுவாங்க, அதிமுகவிலையும் முத்தரையர் நிப்பாட்டுவாங்க. அப்படிங்கும்போது அந்த தொகுதியில் நான் வந்து எஸ்சியில் கொண்டு போய் ஆள் நிப்பாட்டுவேன், பள்ளர் பறையரில் ஆள் நிப்பாட்டுவேன்னா ஜெயிக்க முடியுமா? ஆக எது நடைமுறைக்கு ஒத்து வருமோ, எந்த ஊருக்கு போனால் நடுத்துண்டு நமக்குங்கிறது ஒத்து வருமோ அதைத்தான் செய்யணும். திருச்சி புறநகர் பகுதியில் முத்தரையரை மாவட்ட செயலாளரை போட்டால் அது கொஞ்சம் நல்லா வளர்ச்சியாக இருக்கும். அதே போல் மாநகரத்தில் ஒரு கல்லறை மாவட்ட செயலாளர் போட்டால் அது வளர்ச்சி நிலைக்கு போகும். அதை விட்டுவிட்டு யார் யாருக்கு பொறுப்பு கொடுத்தா ஆக நான் கட்சி பாகுபாடு பார்க்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனால் சாதி பார்த்து பெரும்பான்மை சாதிகள் எல்லாம் ஓரங்கட்டுகிற லெவலில் நாம் தமிழர் கட்சியில நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நாம் தமிழர் கட்சி அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போக வேண்டும் என்பதைத்தான் நாம சொல்றோம். இதனையெல்லாம் புரிந்து கொண்டு நாம் தமிழர் கட்சியில சீமானை வந்து பொதுச் செயலாளராக, எப்படி அதிமுகவில் பொதுச் செயலாளர், அவைத்தலைவர், பொருளாளர் அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு இருக்கும், அதுபோல சீமான பொதுச் செயலாளர் ஆக்கிட்டு பொருளாளராக அங்கே வந்து யாராவது முக்கியமான ஆட்களை ஒருத்தரை போட்டு மீதி வந்து அவைத்தலைவர் அது மாதிரியான பொறுப்புகளை கொண்டு போகணும். அந்த பத்து மாநில ஒருங்கிணைப்பாளர், மண்டல பொறுப்பு இது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா கட்சி இன்னும் வீழ்ச்சி நிலைக்கு தான் போகும். ஏன்னா இப்போ தஞ்சாவூர் பகுதியில் ஹிமான் நிற்கிறார், எத்தனை ஓட்டு வாங்க போறாரு? பூதலூர் பகுதியில் ஒரு ஐயாயிரம் ஓட்டு வாங்க முடியுமா? வாய்ப்பு இல்லை. ஆகையினால நாம் தமிழர் கட்சி அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போகணும். சீமானை பிடிச்சி காலை பிடிச்சி இழுத்து வாரி விடுற நிலைமையில கூட இருக்கிறவங்க குழிப்பறித்து கொண்டு இருக்கிறார்கள்ங்கிற செய்தி செய்தியை நம்ம தொடர்ந்து வெளியிட்டு கொண்டு இருக்கிறோம். ஆகையினால சீமான இதனையெல்லாம் உணர்ந்து கொண்டு கட்சியில காத்திருப்பு பட்டியலில் எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை பேர் நம்ம தேவையில்லாமல் நீக்கணும். ஏன்னா ஹிமாயின் பேச்சை கொட்டு கேட்டுக்கொண்டு, துரைமுருகன் பேச்சை கேட்டுக்கொண்டு இந்த கட்சியை நாசம் செய்து விட்டார் சீமான். இந்த நாம் தமிழர் கட்சி என்பது சீமானுக்கு மட்டும் சொந்தமான கட்சி இல்லை, அது ஒரு பத்து பேர் வாட்ஸ்அப் குரூப் மாதிரி தொடங்கின கட்சி தான் அது.
ஆகையினால பத்து பேர் சேர்ந்து தொடங்கின ஒரு கட்சியை சீமான் மட்டும் தனிப்பட்ட முறையில் தமிழ் தேசியத்தை கொண்டாட முடியாது. சீமானை வந்து அவங்க அப்பா மலையாளி, அம்மா தமிழச்சின்னு சொல்றான். அப்ப புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மலையாளி, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து கன்னடர். அப்ப எப்படி இதெல்லாம் கொண்டு வந்தாங்க? கட்டமைப்பு இருக்கணும். கட்டமைப்பு இருந்துச்சுன்னா அங்கே தமிழரோ தெலுங்கரோ கன்னடோங்கிறதெல்லாம் இங்கே விதிமுறைகள் கிடையாது. கட்டமைப்பு இருந்தால் யாரும் இங்கே முதலமைச்சர்களாம். அந்த கட்டமைப்பு இருக்கிற கட்சி எதுன்னா திமுக, அதிமுக. இந்த ரெண்டு கட்சியில தான் அடிப்படை கட்டமைப்பு இருக்கு. அதனாலதான் அந்த கட்சி மாறி மாறி ஆட்சி அதிகாரத்துக்கு வருது. அதனால நாம் தமிழர் கட்சி சீமான இதனையில உணர்ந்து கொண்டு இந்த கயல்விழியை வந்து கட்சிக்குள்ள கொண்டு வரணும்னு நினைக்கிறதெல்லாம் அது வந்து இப்போதைக்கு தூக்கி ஓரம் கட்டிட்டு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக சீமான் உள்ள கொண்டு வந்துட்டு பொருளாளர், அவைத்தலைவர் இந்த மாதிரி ஒரு கட்டமைப்புகளை ஏற்படுத்தி கட்சியை இன்னும் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு கொண்டு போறதுக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ளே இந்த வடிவமைப்புகளை ஏற்படுத்தினால் நாம் தமிழர் கட்சி வரும் காலகட்டங்களில் தேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அவர்களும் இந்த தமிழ்நாட்டில் ஒரு முக்கிய கட்சியாக, தமிழ் தேசியத்தை அங்கமாக கொண்டு போகிற கட்சியாக இருக்கும் என்பதுதான் தமிழர்களுடைய எண்ணங்களாக இருக்கிறது. இது போன்ற விஷயங்களெல்லாம் சீமான் நடைமுறைக்கு கொண்டு வந்தால் நிச்சயமாக தமிழ்நாட்டிலே நாம் தமிழர் கட்சி ஒரு முக்கியமான இடத்தை பிடிக்கும். முதலமைச்சராக கூட ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனா அது வந்து கீழ்கட்டமைப்புகளை பேஸ் மட்டத்தை உருவாக்கணும். இதனையெல்லாம் புரிந்து கொண்டு நாம் தமிழர் கட்சி சீமான் செயல்படுவாரா? அதேபோல ஒழுங்கு நடவடிக்கை குழு, பொதுக்குழு உறுப்பினர், செயற்குழு உறுப்பினர்னே கிடையாது. நம்ம மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் இவங்களை மட்டுமே கூப்பிட்டு வச்சுட்டு கும்மி அடிக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு இருக்குது. பொதுக்குழு செயற்குழுங்கிறத ஒரு குழுவை நீங்கள் உருப்படுத்தி ஏற்படுத்தி அதில் பொதுச் செயலாளராக சீமானை கொண்டு வந்து, பொருளாளராக ஒருத்தரை கொண்டு வந்து, தடா சந்திரசேகர்லாம் இன்னைக்கு இருந்தாருன்னா அந்த கட்சி இந்த லெவலுக்கு போயிருக்குமா? அந்த அளவுக்கு ஒரு தளர்ச்சி நிலைக்கு போய் கொண்டு இருக்குமா? தடுத்திருப்பார். சாகுலம் இதெல்லாம் இருந்திருந்தாருன்னா ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருக்கும். ஆகையினால நிச்சயமாக சீமான இதெல்லாம் புரிந்து கொண்டு அவரை வந்து பொதுச் செயலாளராக மையப்படுத்தி தலைவர் ஒருங்கிணைப்பாளருங்கிறதெல்லாம் தூக்கி விட்டுட்டு மாவட்ட செயலாளருங்கிற பதவியோடு அந்த கட்சியை வழிநடத்துவாரா என்பதை பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.